நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
America நடத்திய விமான தாக்குதலில் ஈரானின் முக்கியமான 3 அணுசக்தி நிலையங்கள் தாக்கப்பட்டன. நட்டான்ஸ், இஸ்ஃபஹான், ஃபர்டோ உள்ளிட்ட அணு உலைகள் இருக்கும் நகரங்கள் அதிகாலை நேரத்தில் தாக்குதலுக்கு உள்ளானது. இதுகுறித்து கூறிய ஈரானின் அணுசக்தி அமைப்பு, இந்த தாக்குதல் எதிரியின் மிருகத்தனமான செயலின் தொடர்ச்சியாகும். இது சர்வதேச சட்டங்களையும் விதிமுறைகளையும் மீறும் துரதிருஷ்டவசமான செயலாகும். ஈரானின் சட்டப்பூர்வ உரிமைகளை சர்வதேச சமூகம் உறுதிப்படுத்த வேண்டும் என குறிப்பிட்டுள்ளது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பதற்றத்தை அதிகரிக்கும் வகையில் அணுசக்தி தளங்களை குறிவைத்து நடத்திய இத்தகைய தாக்குதலை ஈரான் கடுமையாக எதிர்க்கிறது. தியாகிகளின் ரத்தத்தில் கட்டமைக்கப்பட்ட இந்த தேசிய தொழில்துறையின் வளர்ச்சியை எந்த வகையிலும் நிறுத்த முடியாது. மக்கள் உரிமைகளை பாதுகாக்க சட்ட நடவடிக்கைகள் உட்பட தேவையான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்துள்ளது.